Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நம்ம நேற்றுக்கு ஏற்கனவே நம்ம பேசியிருந்த ஒரு விஷயம் தான், தலைவர் 171வது படத்துக்கான அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோக்கான ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிச்சுட்டாங்க Sun Pictures. So Lokesh Kanagaraj அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கான எடிட்டிங் ஒர்க்கில் வந்து முழு மூச்சாக வந்து ஈடுபட்டுனுக்காரு. ஸோ நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கான எடிட்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே ஃபுல்லாக வந்து பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு சின்ன சின்ன பேட்ச் ஒர்க்ஸ் மட்டும் தான் இருக்குது. அதுவும் இன்று இல்லை நான் நாளைக்கு முடிச்சிடுவாங்க. ஸோ சண்டே அன்றைக்கே பார்த்தீங்கன்னாக்கா பக்காவாக அது ரெடி ஆகிடும். ஸோ மண்டே அன்னைக்கு 22ஆம் தேதி அன்னைக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும் நம்ம தமிழ் சினிமா ஹிஸ்ட்ரியில் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய அப்டேட்ஸ்லாம் வந்து எனக்கு. அதே போல் சன் பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொமோஷன்லாம் வெறித்தனமாக பண்ண போகிறாங்க. இன்னைக்கு எலெக்ஷன் இன்னைக்கு விட்டுருவாங்க. ஸோ நாளைக்கு ஈவினிங்லேருந்து நம்ம சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் இல்லை ஒரு ப்ரொமோஷன் மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இதுவே வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ தான், அதுக்கு ஒரு ப்ரொமோஷன் வீடியோ மாதிரி கண்டிப்பாக விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஹைப் கிரியேட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்லாம் வந்துருக்குங்க. இந்த நிலையில தான் இப்போ அடுத்தது ஒரு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி கூட்டும் வகையில் ஒரு அப்டேட் வந்திருக்கு. அப்டேட்னு சொல்ல முடியாது, ஒரு கசிஞ்ச ஒரு தகவல். அதாவது தலைவர் 171வது படத்துக்கான டைட்டில் இதுதான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ லீக் அவுட் ஆயிருக்கு. படத்தோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம், அதாவது இங்கிலீஷ்ல வந்து கோல்டு. ஸோ இதுதான் படத்தோட டைட்டிலே, தங்கம் தான் வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட் பார்த்தீங்கன்னாக்கா லீக் அவுட் ஆயிருக்கு. ஸோ அது அநேகமாக அது ஸ்டுடியோலேருந்து லீக் அவுட் ஆச்சா, இல்லை இது வந்து ஒரு ஃபேன் மேடு ஒரு போஸ்டர் தானா, இல்லை ரூமர்ஸா அப்படின்றதுலாம் நமக்கு வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இப்போ காட்டுத்தீயை போல பரவினது. எலெக்ஷன் ஒரு பக்கம் போயிருந்தாலுமே கூட இப்போ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் சினிமா கோலிவுட் இண்டஸ்ட்ரியில ஒரு பயங்கர இம்பாக்ட் ஏற்படுத்தினது. ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த நியூஸ் வந்தது. இப்போ எல்லா இடத்துலையும் இப்போ இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தங்கம் தான் இந்த படத்தோடைய டைட்டிலா, ஸோ இதுதான் அந்த ரகசியமா. ஏற்கனவே அந்த போஸ்டர்ல பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட்ல போஸ்டர்ல ரஜினி சார் கையில வெறும் கோல்டு வச்சா இருக்கும். அப்போ படம் பேரு கோல்டு தான், அதை வச்சு தான் மையப்படுத்தி தான் அந்த படம் எடுக்க போறாங்க. ஸோ ஸ்மக்லிங், ஸோ அந்த கோல்டு கடத்தல் சம்பந்தமா தான் அந்த படம் இருக்க போகுதுன்ற மாதிரி அப்டேட் வந்து எனக்கு. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.